வணக்கம். தாளிப்பு வடம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் சின்ன வெங்காயம் ரெண்டரை கிலோ எடுத்து நல்லா கழுவி உரித்து அதையும் திருப்பி நல்லா கழுவி அதை வந்து வெள்ளை துணியில் நல்லா காய வச்சு உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பூண்டு நான் யூஸ் பண்ணுறேன் இதுக்கு. அதையும் நல்லா அழகாக உரித்து வச்சுருக்கேன். சில பேர் அப்படியே போடுவாங்க, நான் இதை உரித்து வச்சு நான் போடுறேன். வெங்காயத்தை மிக்சியில் போட்டு கூட ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி எடுப்பாங்க. நான் வந்து ஒரு சின்ன உலக்கையை வச்சு இந்த உரலில் போட்டு இடித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுனால நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இதே போல் தாங்க இடிக்கணும். இதில் ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கணும் எல்லாத்தையும். அந்த நாளில் இந்த மாதிரி ஒ உலக்க வச்சு இந்த மாதிரி உரலில் போட்டு தாங்க இடிப்பாங்க. இப்போ தான் வந்து காலத்தின் கட்டாயத்தின் பேரில் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுக்கிறோம். எனக்கு இருக்குது, இதனால் இதை நான் இந்த மாதிரி நான் செய்கிறேன். பதத்துக்கு நம்ம எடுத்துட வேண்டியது தான். வெங்காயத்தை எல்லாம் இடித்து எடுத்துக்கினாச்சு. பூண்டையும் நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கணும். இதையும் நல்லா இடிச்சுட்டுருக்கேன். இடித்து எடுத்த பூண்டையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். இதுக்கு வந்து கல் உப்பு தான் சேர்க்கணும், சால்ட்டு சேர்க்கக்கூடாது. தேவையான அளவு கல் உப்பையும் இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். அதுக்கடுத்து மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துடணும். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பிசைஞ்சு வைக்கணும். உப்பு மஞ்சத்தூள் எல்லாத்துலேயும் கலந்து நல்லா பிசைஞ்சு கலந்து வைக்கணும். இந்த தட்டில் நிறைய இருக்கிறதுனால இன்னொரு தட்டுலேயும் கொஞ்சம் மாற்றி நல்லா பரப்பி விட்டு காய வைக்கணும். இதை நான் மூணு தட்டில் எடுத்து நல்லா தனித்தனியாக இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக போட்டு காய வச்சுருக்கேன். நல்லா வெயிலில் காஞ்சிட்ருக்கு. நல்லா வெயிலில் எடுத்து உதிரி உதிரியாக காஞ்சி போச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கடுகு கால் கிலோ சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உடச்ச உளுத்தம்பருப்பு இதுவும் ஒரு கால் கிலோ சேர்த்துக்கலாம். சீரகம் இதுவும் கால் கிலோ அளவு சேர்த்துக்கலாம். வெந்தயம் நூறு கிராம் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இது மட்டும் கொஞ்சம் கம்மியாக, இல்லைன்னா ரொம்ப கசப்பு வந்துடும், அதுக்காக இது மட்டும் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக இதில் விளக்கெண்ணையும் சேர்க்குறேங்க. இது விளக்கெண்ணெய் மட்டும் சேர்த்தா தான் இது நல்லாயிருக்கும். மற்றபடி நம்ம குக்கிங் ஆயிலோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ சேர்த்தா கருத்து போயிடும். அதனால் விளக்கெண்ணெய் மட்டும் சேர்த்துட்றேன். விளக்கெண்ணையும் அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்ச மாதிரி நல்லா கலக்கி விடணும். விளக்கெண்ணெய் மட்டும் ஏன் யூஸ் பண்ணுறேனாக்கா, இது போட்டால் நமக்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சி, அதே சமயம் இது வந்து ரொம்ப கருத்து போகாமல் நல்லாயிருக்கும். கடைசியாக கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு அதையும் சேர்த்துடலாம். அதையும் ஒரு சேர பிசைஞ்சு வச்சிடணும். எல்லாத்தையும் பிசைஞ்சு இதுக்கு நல்லா ஊறணுங்க. இது ஓவர் நைட் நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் உருண்டை பிடிக்க முடியும். இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் மூடி வச்ச இந்த இதை வந்து பார்க்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து விளக்கெண்ணெயை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை தடவி இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நம்ம பிடிக்கணும். போல் பிள்ளையார் உருண்டை ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சிட்டேன். உதுத்து வராமல் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வைக்கணும். இதே போல் வச்சிடணும் தட்டில். எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வெயிலில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். வெயிலில் காய காய இதனுடைய மேல் பகுதி வந்து கொஞ்சம் விரிசல் விடும். அதை எடுத்து திருப்பியும் மறுநாள் காலையில் எண்ணெய் தொட்டு நல்லா பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். அப்புறம் இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துனா இது வந்து இந்த வடவம் வந்து அந்த உருண்டை வந்து ரெடி ஆகிடுங்க. இப்படி தாங்க செய்யணும். ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் உரிக்கிறது இது பண்ணுறதுலாம் கொஞ்சம் க கஷ்டமான வேலை தான். கொஞ்சம் ரெண்டு மூணு பேரை வச்சு பண்ணாக்கா ஈஸியாக முடிச்சிடலாம். இது வந்து குழம்பு தாளிக்க, துவையல், கீரை கடையிறதுக்கு இதுக்கெலாம் தாளிப்பு போட்டு பண்ணால் ரொம்ப மணமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதே போல் ட்ரை பண்ணுங்கள். Thank you.